வணக்கம். செய்திகள் வாசிப்பது சரவணா. கிராம ஊராட்சியில் நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பொதுமக்கள் நலன் கருதியும், ஊரக ஏழை மக்களின் வாழ்வாதார உரிமையை பாதுகாக்கும் நோக்கத்துடனும், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஏழை, விவசாய தொழிலாளர்கள், பெண்கள், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் பின்தங்கிய சமூக மக்களுக்கு வாழ்வாதார பாதுகாப்பை வழங்கும் ஒரு நலத்திட்டம் மற்றும் மக்களின் சட்டப்பூர்வ உரிமையாக காங்கிரஸ் ஆட்சியில் பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு குறைந்தது நூறு நாட்கள் வேலை வழங்குதல், உள்ளூரிலேயே வேலைவாய்ப்பு உருவாக்குதல், ஊரக கட்டமைப்பு வளர்ச்சி, பெண்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செய்யப்பட்டன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு தேவையான நிதி ஒதுக்கீடு வழங்கப்படாததாலும், ஊதிய வழங்குதல் தாமதப்படுத்துவதாலும் ஊரக மக்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதித்துள்ளன. இதன் விளைவாக வேலை இழப்பு, வறுமை, கடன் சுமை போன்ற சமூக பிரச்சனைகள் அதிகரித்து உள்ளன. குறிப்பாக பெண்கள், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மலைவாழ் மற்றும் முதியவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி உறுதியாக கூறுவது என்னவென்றால், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை எந்தவித மாற்றமுமின்றி முழுமையாக மீண்டும் அமல்படுத்த வேண்டும். அனைத்து ஊரக குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு நூறு நாள் வேலை உறுதி செய்யப்பட வேண்டும். தேவையான முழு நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும். திட்டத்தை பலவீனப்படுத்தும், தனியார் மயமாக்கும் அல்லது ஒப்பந்ததாரர்களிடமிருந்து ஒப்படைக்கும் முயற்சிகள் முழுமையாக கைவிடப்பட வேண்டும். திட்டத்தின் பெயரில் உள்ள மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கத்தையும் விபிஜி ராம்ஜி என்ற பெயர் மாற்றத்தை திரும்ப பெற வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கிராம சபை கூட்டம் சார்பாக உரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த தீர்மானத்தின் நகல் மாண்புமிகு பிரதமர், மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று கிராம இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு பயனாளிகள் சார்பாகவும் தீர்மானம் முன்வைக்கப்படுகிறது என தீர்மானத்தை முன்மொழிந்து நிறைவேற்றப்பட்டது. வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுரேஷ்குமார், குடியாத்தம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வீராங்கன், பேரணாம்பட்டு மேற்கு ஒன்றிய தலைவர் கிருஷ்ணவேணி ஜலந்தர், பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய தலைவர் சங்கர், வேலூர் ஒன்றிய தலைவர் நித்யானந்தம் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அந்தந்த பகுதிகளில் உள்ள கிராம சபை கூட்டங்களில் கலந்து கொண்டு தீர்மானத்தை வாசித்து நிறைவேற்றினர்.
பண்ணிடுறோம். அந்த தீர்மானத்தை நான் தெரிவிக்கிறேங்களா?
ஜிஸ்டா சொல்லுங்க, ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னா.
ஒன்றும் இல்லை, இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் அது. அந்த திட்டத்தை வந்து மத்தியில் ஆட்சி பண்ணியிருக்கிற மோடி அவர்கள் வந்து பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. அது பெயர் மாற்றம் பண்ணி நூற்றி இருபத்தஞ்சி நாளாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் ஒரு இது பண்ணியிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் வந்து நூறு நாள் ம அதான் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டமே அந்த பேர்லேயே இருக்கணும்.
मैटर भी दे बाबा।
அந்த நூறு நாளே வந்து கரெக்டான முறையில் அந்த வேலை போய் சேரணும். அதே மாதிரி கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்காக வாழ்வாதாரம் வந்து அவங்களுடைய இது வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து மன்மோகன் சிங் அரசு வந்து காங்கிரஸ் கட்சி மன்மோகன் சிங் அரசு வந்து அதை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் இப்போ இருக்கிற அரசு வந்து மூடு விழா பண்ணுற ஒரு சூழ்நிலை உருவாகின்னு இருக்குது. அது பண்ணக்கூடாது, தனியார் மயமாக்கவும் கூடாது, அது வந்து பொது இதுலேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும் இந்த கிராம சபை கூட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை
அது நீங்க சொ- இது சொல்றதுக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சரே அதை தீர்மானம் கொண்டு வந்தார்.
ஆமாம் தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க.
பாத்தீங்க, சட்டமன்றத்திலேயே அதை ந- ந- தீர்மானம் எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஆமாம்
மகாத்மா காந்தி ஊர ஊரக வ- வேலை வாய்ப்புன்ற அந்த பேர்லயே இருக்கணும்.
ஆமாம்
நூத்தி இருபத்தஞ்சு நாள் நீங்க இப்ப அறிவிச்சிருக்கிறீங்க. ஆனா பொதுவா நூறு நாளே நடக்குது இல்ல கிராமப்புறத்துல அந்த வேலைங்க.
ஆமாம்
அது நிரந்தரமா கிரா- கிராம மக்களுக்கு அந்த நூறு நாள் வேலை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மாண்பு முதலமைச்சரே அந்த இது வந்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க.
நிறைவேற்றினாங்க. ஆமாங்க.
அதனால இது இங்க சொல்றதோட அது சட்டப்படி.
இல்லை இல்லை, அதை வந்து எங்களுடைய பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, கிராம சபை கூட்டத்துங்களில் வந்து அது தீர்மானமாக வந்து நீங்கள் கிராம சபையில் தீர்மானம் போடுங்க அந்த கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து அதை பண்ணியிருக்காங்க.
ம் சரி, நீங்க கொடுக்கறது கொடுங்க. சரி. சரி.
அதனால் அந்த தீர்மான காப்பியை வந்து தலைவரிடத்துல ஒன்று கொடுத்துருக்கேன்.
स्टार्ट कर बड़ा स्टार्ट कर एक में दोबारा मेरी गली का स्टार्ट कर।
அது தீர்மானமாக நீங்கள் அதை பண்ணீங்கன்னா எங்களுக்கு அந்த பொதுமக்களுக்கு வந்து வசதியாக இருக்கும் அந்த நூறு நாள் வேலை செய்கிற.
சரி. வேற
வில்லேஜ்க்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது பேர் கொடுத்துட்டீங்க இல்லையா பஞ்சாயத்து
बोल को बोल डाल को दो
கொடுத்துருக்கீங்க.
தலைவர்?
बोल डाल को ये मैटर कर दो।
உங்க கையிலே கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ.
उठा उठा।
ராஜேந்திரன், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர். இந்த கூட்டத்துக்கு நான் ஏன் வந்திருக்கிறேன்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை வந்து விக்சித் பாரத் வேலை உறுதி திட்டம்ன்ற பெயர் மாற்றத்தை கண்டித்து நாங்கள் வந்து பஞ்சாயத்தில் இந்த தீர்மானத்தை கொடுக்குறோம். இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ரோஜா அவர்களுக்கும் மற்றும் எழுத்தாளர் மற்றும் இந்த கிராமத்து இந்த அறிக்கையை இந்த கிராம பஞ்சாயத்திலே தீர்மானமாக ஏற்ற உங்கள் அனைவருடைய அனுமதியுடனும் நாள் வேலை திட்டத்திலிருந்து மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியதையும் ஒன்றிய அரசின் நிதியை ஒன்றிய அரசின் நிதி பங்களிப்பை குறைத்ததையும் கண்டித்து அனைத்து ஊராட்சிகளிலும் நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக தங்களது கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். அதோடு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி சட்டம் மீண்டும் பழைய நிலையிலேயே தொடர வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று பஞ்சாயத்தை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஏழை விவசாய தொழிலாளர்கள், பெண்கள், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் பின்தங்கிய சமூக மக்களுக்கு வாழ்வாதார பாதுகாப்பை வழங்கும் ஒரு நலத்திட்டம் மற்றும் மக்கள் சட்டப்பூர்வ உரிமையாக காங்கிரஸ் ஆட்சியில் பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு குறைந்தது நூறு நாட்கள் வேலை வழங்குதல், உள்ளூரிலே வேலைவாய்ப்பு உருவாக்குதல், ஊரக கட்டமைப்பு வளர்ச்சி, பெண்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு ஆகியவை உறுதி செய்யப்பட்டன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு தேவையான நிதி ஒதுக்கீடு வழங்கப்படாமலும் ஊதியம் வழங்கல் தாமதப்படுத்துவதும் ஊரக மக்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதித்துள்ளன. இதன் விளைவாக வேலை இழப்பு, வறுமை, கடன் சுமை போன்ற சமூக பிரச்சனைகள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக பெண்கள், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மலைவாழ் மற்றும் முதியவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி உறுதியாக கோரு கோருவது என்னவென்றால், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை எந்தவித மாற்றமும் இன்றி முழுமையாக மீண்டும் அமல்படுத்த வேண்டும். அனைத்து ஊரக குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு நூறு நாள் வேலை உறுதி செய்யப்பட வேண்டும். தேவையான முழு நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும்.
ஒன்று ஏறுகுத்தி ஊராட்சி கிராம சபா கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். திட்டத்தை பலவீனப்படுத்தும், தனியார் மயமாக்கும் அல்லது ஒப்பந்ததாரரிடம் ஒப்படைக்கும் முயற்சிகளில் முழுமையாக கைவிடப்பட வேண்டும். திட்டத்தின் பெயரில் உள்ள மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியும் வி பி ஜி ராம்ஜி என்ற பெயர் மாற்றத்தை திரும்ப பெற வேண்டும். மேற்கொண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கிராம சபை கூட்டம் சார்பாக உரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் கிராம சபை தீர்மானம் நிறைவேற்ற கோரும் முன்மொழிவு. பொருள்: மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முழுமையாகவும் பழைய வடிவிலேயே அதன் அம்சங்கள் மாறாமல் மீண்டும் அமுல்படுத்த கோரி தீர்மானம் நிறைவேற்ற கோருதல்.
மசிகம் கிராம ஊராட்சியில் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் நலன் கருதியும் ஊரக ஏழை மக்கள் வாழ்வாதார உரிமையை பாதுகாக்கும் நோக்கத்துடனும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் இம்முன்மொழிவு வைக்கப்படுகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் என்பது ஏழை விவசாய தொழிலாளர்கள், பெண்கள், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் பின்தங்கிய சமூக மக்களுக்கு வாழ்வாதார பாதுகாப்பை வழங்கும் ஒரு நல்ல திட்டமாகும். மற்றும் மக்களின் சட்டப்பூர்வ உரிமையாக காங்கிரஸ் ஆட்சியில் பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க திட்டமாகும். இத்திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு குறைந்தது நூறு நாட்கள் வேலை வழங்குதல், உள்ளூரிலேயே வேலை வாய்ப்பை உருவாக்குதல், ஊரக கட்டமைப்பு வளர்ச்சி, பெண்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு ஆகியவை உறுதி செய்யப்பட்டன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு தேவையான நிதி ஒதுக்கீடு வழங்கப்படாமலும் ஊதிய வழங்கல் தரப்படாமலும் ஊரக மக்கள் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதித்துள்ளது. இதன் விளைவாக வேலை இழப்பு, வறுமை, கடன் சுமை போன்ற சமூக பிரச்சனைகள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக பெண்கள், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மலைவாழ் மற்றும் முதியவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி உறுதியாக கோருவது என்னவென்றால், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை எந்தவித மாற்றமும் இன்றி முழுமையாக மீண்டும் அமல்படுத்த வேண்டும். அனைத்து ஊரக குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு நூறு நாள் வேலை உறுதி செய்யப்பட வேண்டும்.
இந்த கிராமத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்ற கோரும் முன்மொழிவு. பொருள்: மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முழுமையாகவும் பழைய வடிவிலேயே அதன் அம்சங்கள் மாறாமல் மீண்டும் அமல்படுத்த கோரி தீர்மானம் நிறைவேற்ற கோருதல். முக்குன்ற கிராம ஊராட்சியில் இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் நலன் கருதியும் ஊரக ஏழை மக்களின் வாழ்வாதார உரிமையை பாதுகாக்கும் நோக்கத்துடனும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் இம்முன்மொழிவு வைக்கப்படுகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஏழை விவசாய தொழிலாளர்கள், பெண்கள், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் பின்தங்கிய சமூக மக்களுக்கு வாழ்வாதார பாதுகாப்பை வழங்கும் ஒரு நலத்திட்டமாகும். மற்றும் மக்களின் சட்டப்பூர்வ உரிமையாக காங்கிரஸ் ஆட்சியில் பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க திட்டமாகும்.
இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு குறைந்தது நூறு நாட்கள் வேலை வழங்குதல், உள்ளூரிலேயே வேலை வாய்ப்பு உருவாக்குதல், ஊரக கட்டமைப்பு வளர்ச்சி, பெண்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு ஆகியவை உறுதி செய்யப்பட்டன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு தேவையான நிதி ஒதுக்கீடு வழங்கப்படாமலும் ஊதிய வழங்கல் தாமதப்படுத்தப்படுவதும் ஊரக மக்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதித்துள்ளன. இதன் விளைவாக வேலை இழப்பு, வறுமை, கடன் சுமை போன்ற சமூக பிரச்சனைகள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக பெண்கள், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மலைவாழ் மற்றும் முதியவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி உறுதியாக கோருவது என்னவென்றால், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை எந்தவித மாற்றமுமின்றி முழுமையாக மீண்டும் அமல்படுத்த வேண்டும். அனைத்து ஊரக குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு நூறு நாள் வேலை உறுதி செய்யப்பட வேண்டும். தேவையான முழு நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும். திட்டத்தை பலவீனப்படுத்தும், தனியார் மயமாக்கும் அல்லது ஒப்பந்ததாரர்களிடம் ஒப்படைக்கும் முயற்சிகள் முழுமையாக கைவிடப்பட வேண்டும். திட்டத்தின் பெயரில் உள்ள மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கத்தையும் விபிஜி ராம்ஜி என்ற பெயர் மாற்றத்தையும் திரும்ப பெற வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த முக்குன்றம் கிராம சபை கூட்டம் சார்பாக உரிய தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த தீர்மானத்தின் நகல் மாண்புமிகு பிரதமர், மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆகியோருக்கு அனுப்பி அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்றும் முக்குன்றம் கிராம இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பிலும் இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு பயனாளிகள் சார்பாகவும் தீர்மானம் முன்வைக்கப்படுகிறது. எனவே ஊரக மக்களின் உரிமைகளை பாதுகாக்க இந்த முன்மொழிவை ஏற்று கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. அதாவது என்னன்னா, மத்திய அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரை விபிஜி ராம்ஜின்னு மாத்திருக்கு. அந்த திட்டத்தை என்ன டிராபேக்னா, இதுக்கு முன்னாடி வந்து நூறு சதவீத ஊதிய நிதியை வந்து மத்திய அரசு கொடுத்துருந்துச்சு. இப்போ இந்த திட்டத்தின் கீழே நாற்பது சதவீதம் மாநில அரசு கொடுக்கணும், அறுபது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கணும். ஏற்கனவே மாநில அரசுகள் நிதி பற்றாக்குறையில தள்ளாடுது. இப்போ அந்த நிதி தமிழ்நாடு அரசு இப்போ நாற்பது சதவீதம் நிதியை கொடுக்க முடியலனாக்கா இந்த திட்டம் முடியும்.
ஆமாம், பண்ண முடியாது.
இந்த திட்டம் வந்ததோட நோக்கமே, இந்த திட்டத்தை வந்து முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா, உலக வங்கி, உலக நாடு எல்லாமே பாராட்டின ஒரு திட்டம் இந்த நூறு நாள் வேலை உறுதி திட்டம். இதனால வந்து கிராமப்புற வறுமை ஒழிந்தது, கிராமப்புற பொருளாதாரம் உயர்ந்தது. இப்போ இந்த திட்டத்தை முடக்கிறதுக்காக மத்திய பாஜக அரசு முயற்சி செய்து, இதுல மகாத்மா காந்தி பெயர்ல தான் இந்த திட்டம் இருக்கு, மன்ரேகா. இப்போ அதை வந்து விபிஜி ராம்ஜின்னு மாத்திருக்காங்க. அதை வந்து திரும்ப பெறணும். இந்த வலியுறுத்தல் இந்த தீர்மானம் நாங்கள் கொண்டு வர காங்கிரஸ் சார்பாக இந்த தீர்மானத்தை நீங்க நிறைவேற்றி கொடுங்க.